தமிழகத்துல திமுகவின் ஆட்சி சிறப்பா இருக்கா இல்ல சீர்குலைந்து இருக்கா?
இது நீங்கள் ஆப்ஷன் கேட்டதே தப்பு.
ம்.
ஒரே ஆப்ஷன் தான், சீர்குலைந்து தான் இருக்குது.
ம்.
இல்லை, போலி என்கவுண்டர் அவன் துப்பாக்கியில் எடுத்து அவன் சுட ஆரம்பிக்கிறான். அதை சுட ஆரம்பிச்ச உடனே சுட சுடுறதுக்கு அவன் துப்பாக்கியை தூக்கி குறி பார்க்குறான்.
சுட்டு யாருக்கு மேலே காயப்பட்டது?
அதுக்குள்ளே டபக்குன்னு நம்ம ஆளு சுட்டுறாங்க.
ஐயோ ஆ
என்னன்னு ஐயா சொல்லுங்க.
ஏங்க, நான் ஒரு ரீடிங் செயினா ஒரு பெரிய செயின் இந்த பக்கம் பிடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கூட போகலாம் இல்லையாங்க. ஒன்றுக்கு போகிறோம் என்னங்க, ஒரு கிலோமீட்டராக போக போகிறான் ஒன்றுக்கு, ஒரு பத்து அடியில் ஒன்றுக்கு போகிறான், ஒரு பத்து அடி செயின் விட்டு போய் இருந்துட்டு வாடா அப்படின்னா போக போகிறான். ஆ ரீடிங் செயின் கையில் தானே, ஒன்றுக்கு போகிற இடத்துல போட போகிறோம். திமுகவின் தேர்தல் இருக்க இரநூத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஒரு வாக்குறுதியை இவங்க தந்தாங்க. அது என்னன்னா, ரெண்டு மாதம் அந்த மின் பகிர்வு மின் கணக்கீட்டை ஒரு மாதமாக மாற்றுறோம்.
ம்.
அப்படி மாற்றினா ஆயிரம் யூனிட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மாதத்துக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் மிச்சம் முடிக்கலாம், நீங்கள் நாங்கள் வந்த உடனே மாற்றிடுறோம் அப்படின்னு ஏதோ வச்சு சொன்னீங்க.
ம்.
இப்போ
என்ன என்ன தேவை சார்? நம்ம விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்சவொடனே அறிவிப்பு வெளியிடுறீங்கன்னா என்ன தேவை இருக்கு? முன்னாடியே அறிவிச்சிருக்கலாம்ல.
இங்கே பாரு, இதெல்லாம் நீ சொல்லி நாங்கள் செய்ய வேண்டிய நிலையில நாங்கள் இல்லை.
உங்கள் தொழில் நிறுவனம் இங்கே இருக்குது, உங்கள் முதலீடு இவ்வளோ இருக்குது, உங்கள் சொந்தக்காரெல்லாம் இங்கே இருக்கிறான்.
ஏங்க மூச்சுக்கு முந்நூறு தடவை என்ன தொழில் இருக்கு மயிர் இருக்குன்னு என்ன பேசிட்டு இருக்கீங்க? வே வே வாய் இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிடுவீங்களா?
மயிலுக்கு அப்புறம் நான் ரொம்ப அசிங்கமாக பேசுகிறேன் பாருங்க.
ஆ சும்மா என்னமோ பே இது பண்ணி பேசிட்டு இருக்கீங்க.
எத்தனை எத்தனை சேனல் இருக்குது?
தொழில் ஏன் சேனல் இருந்தாக்க அது இப்போ இந்தியா பூரா தான் இருக்கலாம்.
எத்தனை இருக்கு?
இது இந்தியாவில் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க என்ன
கர்நாடகா. சரி சரி சரிங்க. சித்தராமையாவுக்கு கடுமையான கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒழுங்கா தண்ணியை உடனே முதல்ல ஒரு ஒரே ஒரு பிரஸ் மீட் வைக்கணும், ஒரு கண்டனத்தை தெரிவிங்க,
அப்ப நம்ம என்ன செய்யணும்? பழைய ராஜாக்கள் காலம் மாதிரி நம்ம இங்கிருந்து படை பட்டாளங்களை தட்டிட்டு போய் சண்டை போட்டு.
கீச்சிருவீங்க.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடைய இணைந்திருப்பவர்கள் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் airport moorthy அவர்கள் மற்றும் திமுகவின் ஆதரவாளர் முனைவர் kamatchi naidu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
airport moorthy சார், உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கிறேன். தமிழகத்துல திமுகவின் ஆட்சி சிறப்பா இருக்கா இல்ல சீர்குலைந்து இருக்கா?
இது நீங்கள் ஆப்ஷன் கேட்டதே தப்பு.
ம்.
ஒரே ஆப்ஷன் தான், சீர்குலைந்து தான் இருக்குது.
ம். ம்.
அதுக்கு தான் சாட்சி ஆம்ஸ்ட்ராங் கொலை. இப்போ இப்போ பேசிக்கிற நேரத்தில் நாம் தமிழர் பொறுப்பாளர் துறை கொலை, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கொலைகள் இந்த ஆண்டில் நடந்ததாக சொல்கிறாங்க. கேட்டால் இல்லை போன ஆண்டு ஒரு நாலஞ்சு கம்மி, போன ஆண்டை விட இந்த ஆண்டு நாலஞ்சு கம்மின்றாங்க.
ம்.
நீங்கள் சென்னையில் பார்த்தா கடந்த ஆறு மாதங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தெட்டு படுகொலைகள் நடந்திருக்கு. அப்புறம் ரேப்பு அது இது, இந்த இரும்பு கரம்னு ஒன்று சொன்னார்.
ம்.
சாதாரண கரத்தை வச்சு அடக்கியிருந்தா கூட இதை அடக்கியிருக்கலாம். அப்படி இருக்குதுதான் இப்போ எதேச்சான நிலை. தமிழகத்தில் இருக்கிற பொதுவாக இந்த போதைப்பொருள் புழக்கத்தால் எல்லா இடத்துலையும் பரவலாக சாதாரண மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், சம்மந்தமே இல்லாதவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சம்மந்தமே இல்லாதவர் தாக்கப்படுகிறார்கள். இந்த போதை குசுமானுங்க என்னென்னமோ பண்ணுது.
இதை கடந்து அரசியல் ரீதியாக இருக்கிற ஆளுமைகளையும் கொள்ளுகிற போக்கு திமுக ஆட்சியில் பெருசாக வந்திருக்கு. அதுக்கு நம்ம காங்கிரஸ் தலை மாவட்ட செயலாளர் சொல்கிறோம், அடுத்து அண்ணா ஆம்ஸ்ட்ராங்கு, இப்போ நாம் தமிழர் கட்சி தொடர், அந்த மாதிரி பல விஷயங்கள் இங்கே நடக்குது. இது ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் அரசாங்கம் சரியாக நடவடிக்கை எடுக்குதான்னா, அரசாங்கம் இதில் வந்து ஒரு கள்ள மௌனம் காப்பதும் ஒரு வெளிப்படையான விசாரணை மேற்கொள்ளாததும் இது வந்து இந்த போக்கை அதிகப்படுத்துகிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு அரசாங்கம் ஒருத்தர் இறந்தாங்கன்னா அது மீது உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா அரசாங்கத்துக்கு வேண்டியவர்களோட கை இல்லை, அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் கை இல்லை, அவங்களே இதில் ஏதோ இருக்கிற மாதிரி தான் ஒரு சந்தேகம் கிளம்புது. நீங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் கூட மாயாவதி தெளிவாக ஒன்று சொன்னாங்க, மாநில அரசு இதில் தலையீடு இல்லை என்று சொன்னால் உங்கள் ஆட்கள் இதில் பின்னால் இல்லைன்னா அதுக்கு அர்த்தம் அதானே, நீங்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அரசாங்கம் ஏதோ சிபிசிஐடிக்கு மாற்றுறதாலாம் சொன்னாங்க. அது என்ன மாற்றுனாங்களா மாற்றலையா இல்லை எதுக்காக முதல்வர் சொன்னார்னு தெரில. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திருவேங்கடம் என்கவுண்டருங்கிறது நம்ம சென்னை மாநகர போலீஸ் தான் என்கொயரி பண்ணி கஸ்டடி எடுத்து அந்த மரணம் நிகழ்ந்திருக்கு. அதால் நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு நிலவரம் இப்படி தான் இருக்குது. நீங்கள் அந்த பக்கம் போனால் தீபக் ராஜா, அதுக்கு முன்னாடி ஒருத்தர், அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறிடுச்சு. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணோம், இந்த ஊபி பீகார்லாம் வந்து அவர்கள் வந்து ப்ரைவேட் செக்யூரிட்டி வச்சுப்பாங்களாம். அதாவது இப்போ லைசன்ஸ் வாங்காத துப்பாக்கிகளை பயன்படுத்தி கொண்டு அவங்கவுங்க பாதுகாப்பு ஆளை வச்சுப்பாங்க போல இருக்குது. அந்த மாதிரியாவது எங்களை விட்டுருங்க, நாலு பேரோட உயிராவது இங்கே காப்பாற்றப்படும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை தான் நம்ம அரசாங்கத்தின் முன்னால் வைக்க வேண்டிய நிலையில் நம்முடைய கவர்மெண்ட் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
காமாட்சி சார், சட்ட ஒழுங்கை உங்களால் கையாள முடியலன்றதுக்காக தான் இந்த போலி என்கவுண்டரை நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சாருமே அதான் சொல்றாரு. இதை பற்றி உங்க பார்வை?
போலி என்கவுண்டரா அப்படின்னா என்ன?
ம். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை சார்.
இல்லை, போலி என்கவுண்டர் அவன் துப்பாக்கியில் எடுத்து அவன் சுட ஆரம்பிக்கிறான். அதை சுட ஆரம்பிச்ச உடனே சுட சுடுறதுக்கு அவன் துப்பாக்கியை தூக்கி குறி பார்க்குறான்.
சுட்டி யாருக்கு மேலே காயப்பட்டது?
அதுக்குள்ளே டபக்குன்னு நம்ம ஆளு சுட்டுறாங்க.
ஐயோ ஆ
என்னன்னு ஐயா சொல்லுங்க.
ஏங்க, அவன் வந்து முதன்மை குற்றவாளி, அவன் தான் அவன் ஏ ஒன்னு சொல்கிறீங்க.
ம்.
ஒரு ஏ ஒன் குற்றவாளியை எப்படி கொண்டு போகிறதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா? இல்லை அந்த திறமை கூட உங்கள்கிட்ட இல்லையா? அப்போல்லாம் எங்ககிட்ட திறமை இல்லைங்க, நாங்கள் ஏமாந்து விட்டுட்டோம், நம்ம போலீஸ்கிட்ட அவ்வளோ மூளை இல்லைங்கெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நம்ம போலீஸ் திறமையான போலீஸ். அப்போ ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக போலீஸாகவும் இதை செஞ்சுருக்காரு.
ம்.
சார் நாங்கள் ஒருத்தரை சுட்டுக்கிறோம் சார், ஒன்றும் விசாரணை ஒன்றும் சரிப்படல, அந்த திருவண்ணத்தை மட்டும் நம்ம வந்து தட்டிடலாம், அப்புறம் மற்றவனை ஒன்று ஒன்றா தட்டலாம் அப்படின்னு போலீஸாக முடிவு பண்ணார். அப்போ இது வந்து யாரோ ஒருத்தர் இதை சொல்லித்தான் இது நடக்குது.
ம்.
அப்படிங்கும்போது என்னங்க, ஒரு ரெட் ஹில்ஸில் இறங்கினானா, புழலில் மாட்டினானா, இவங்க போனாங்களாம், உடனே வந்து துப்பாக்கி எடுத்தானா, டக்குன்னு இவங்க சுட்டாங்களாம். சரி, இப்போ நீங்கள் வந்து நீ இவர் ஆன்கப் போட்டுட்டு போயிருக்கலாம்.
ம்.
அப்படி இவன் வந்து வந்து பயங்கரமான குற்றவாளி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சால் நீதிமன்றத்தில் ரீடிங் செயின் போடுறதுக்கு பர்மிஷன் இப்போ தராங்க. அதாவது முதல்லலாம் வந்து ரீடிங் செயின் போடுவாங்க, ஒரு பெரிய குண்டு, இரும்பு குண்டு மாதிரி இருக்கும், அதை குற்றவாளி கையில் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து அது மனித உரிமை ஆணையங்கள்லாம் தலையிட்டு, நீதிமன்றங்கள் தலையிட்டு, யோ என்ன அது மனித இந்த குண்டுலாம் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது, இல்லைங்க இவங்க வந்து ப்ரூட்டல் கிரிமினல்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் இப்போ நீங்கள் தனியாக அதை கேட்டு பர்மிஷன் வாங்கலாம் அந்த ரீடிங் செயினுக்கு. நான் ஒரு ரீடிங் செயினா ஒரு பெரிய செயின் இந்த பக்கம் பிடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கூட பண்ணலாம் இல்லைங்க. ஒன்றுக்கு போகிறோம் என்னங்க, ஒரு கிலோமீட்டராக போக போகிறான், ஒன்றுக்கு ஒரு பத்து அடியில் ஒன்றுக்கு போகிறான், ஒரு பத்து அடி செயின் விட்டு இப்போ இருந்துட்டு வாடா அப்படின்னா போக போகிறான். ஆ ரீடிங் செயின் கையில் தானே, ஒன்றுக்கு போகிற இடத்துல போட போகிறோம், கையில் தானே போட போகிறோம். அவர் போய் இருந்துட்டு வானா இருந்துட்டு வர போகிறான். இது எல்லாத்தையுமே விட்டுட்டு அவர் வந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தாண்டி ஓடினாராம், அப்படியே டக்குன்னு போய் பிடிச்சிட்டாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சினிமாவில் நிறைய கதைவசனம்லாம் வந்துச்சு. இது திரும்பவும் அதையே வந்து இவர் சொல்கிறாரு, இவர் ஒன்றும் ஒன்றுமே தெரியாத மாதிரி ஃபேக் என்கவுண்டர்னா என்னன்னு தெரிலன்னு வேற சொல்கிறாரு.
சார், நம்ம திராவிட மாடல் ஆட்சி சொல்லிட்டு சொல்லிட்டு வரோம். ஆனா பல வரிகள் வந்து உயர்த்தப்படுது, வீட்டு வரியா இருக்கட்டும், தற்போது பார்த்தீங்கன்னா மின் கட்டணமே உயர்த்துறாங்க. திராவிட மாடல் ஆட்சி நினைக்கிறீங்களா?
அதாவது கண்ண, மின் கட்டண உயர்வுக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பு இல்லை. அது வந்து ஒன்றிய அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக அதை இப்போ ரெண்டாக பிரிச்சாச்சு. முன்ன ஒன்றா இருந்தால் இப்போ ரெண்டாக பிரிச்சாச்சு.
அண்ணாமலை முதல்ல அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. மத்திய அரசு தமிழகத்துக்கு என்னென்ன விஷயங்களில் இந்த மின் பகிர்மானத்தில் டான்ஜெட்கோவுக்கு வந்து மானியம் தராங்க, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல படிங்க. படிச்சுட்டு இல்லை பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு, மின்வாரியத்துறை அந்த அறிக்கை வந்திருக்கு, எல்லாத்தையும் முதல்ல படிங்க. அதில் எந்த இடத்துலையும் மின் கட்டண உயர்வுங்கிற ஒரே ஒரு வார்த்தை கூட இல்லை. சும்மா கதை விடாதீங்க. நீங்கள் உங்களோட தேர்தல்
மின் கட்டண உயர்வு அவங்க சொல்லித்தான் இது நடந்திருக்கு. பகிர்மானத்துக்கு வந்து அதாவது ரெண்டாக பிரிச்சிருக்கு. அது வந்து இப்போ ஏற்கனவே மின்சாரத்துறையில் வந்து அதிகமான கடன் சுமை இருக்குது. முந்தைய அரசு வந்து மின்சாரத்தினுடைய ரேட்டை ஏற்றாதனால இப்போ கடன் சுமையை சுமக்க முடியாத.
அப்போ ஏன் சரி இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், போன அரசு வந்து மின் கட்டணத்தை ஏற்றலைன்னு அப்படி மூச்சு காட்டாமல் பேசுகிறாங்களா, ஒன்றும் தெரியாத மாதிரி.
மூன்றாவது மூன்றாவது முறையா நீங்க ஏத்திருக்கீங்களா சார்? ம்
திமுகவின் தேர்தல் இருக்க இரநூத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஒரு வாக்குறுதியை இவங்க தந்தாங்க. அது என்னன்னா, ரெண்டு மாதம் அந்த மின் பகிர்வு மின் கணக்கீட்டை ஒரு மாதமாக மாற்றுறோம். அப்படி மாற்றினா ஆயிரம் யூனிட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மாதத்துக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் மிச்சம் முடிக்கலாம். நீங்கள் நாங்கள் வந்த உடனே மாற்றிடுறோம் அப்படி ஏதோ வச்சு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு தெரியுமில்ல, இந்த மாதிரி கடந்த ஆண்டு மின் வந்து ஏற்றலை, அப்போ ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல என்னமோ வந்து எல்லா மின் கட்டணத்தை திரும்ப பெறலாம் கோஷம்லாம் போட்டீங்க, உயர்த்த போகிறாங்கன்னு தெரிஞ்சவனை உயர்த்தாதுன்னு. அப்போ நீங்கள் எப்படி இந்த வாக்குறுதியை இரநூத்தி இருபத்தி ரெண்டு நம்பரை கொடுத்தீங்க சொல்லுங்கள்?
ஆமாம் சார், எதிர்கட்சியாக இருக்கும்போது நம்ம அவ்வளோ குரல் கொடுக்குறோம், அது உயர்த்துறாங்க இது உயர்த்துறாங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் பண்ணோம். ஆனால் இப்போ நம்மளே அதுதானே பண்ணுறோம். மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல.
மக்கள் கேள்வி கேட்பாங்க, கரெக்டான பதில உண்மையான பதில சொல்லணும். உண்மை நிலவரம் எது எது
இல்லை, போராட்டம் பண்ணது யார்? எதிர்கட்சியா இருக்கப்ப போராட்டம் பண்ணது யாரு? இந்த சங்கங்களுக்கு ஊதியம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு சொன்னது போராட்டம் பண்ணது நம்ம தான்.
இங்க பாரு,
ஆனால் இப்போ அந்த சங்கத்தை தவிக்க விடுறதும் நம்ம தான்.
இங்க பாரு, ஒரு அகவிலைப்படி கூட்டியிருக்கு, போன மாசமே கூட்டியாச்சு தேர்தலுக்கு முன்னாடியே,
ம் அவங்க போராட்டம் பண்ணுறதா அறிவிச்சிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் வரப்போதான்.
சரியா? அதனால அகவிலைப்படி கூட்டியாச்சு. அது அதுவே கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா இருந்து ஐயாயிரம் ரூபா வரலையும் உயர்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் இப்போ அவங்க வந்து இந்த பென்ஷன் ஸ்கீமை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் ஒன்று முடிவு பண்ணுங்க, மத்திய அரசு சொல்லி உயர்த்துனீங்களா இல்லை அகவிலைப்படியை உயர்த்தியதால் மின் கட்டணத்தை உயர்த்துனீங்களா சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன? இல்லை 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 கண்ண, அதாவது கண்ண மின்சாரத்துறையில் வந்து ஏற்கனவே இருந்ததை இப்போ ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசினுடைய அழுத்தம் தான் அது.
இப்போ நீங்கள் முதல்ல நீங்கள் மத்திய அரசு உய சொல்லிச்சு உயர்த்தினார்ல,
அதனால இப்போ அதை ரெண்டாக பிரித்தாச்சு. பிரிக்கும்போது கட்டுமான பணி தனியாகவும் இந்த மாதிரி கலெக்ஷன் தனியாகவும் வந்துடுது. அப்போ இந்த கனெக்ஷன் நம்ம ப ப இது கொடுக்கும்போது அந்த பயிர்மணம் இது சப்ளை பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து ரேட் ஆஃப் இது வந்து பார்த்தா நம்ம கொள்முதல் பண்ணுறதுக்கும் நம்ம கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. என்னன்னா நம்ம கொள்முதல் பண்ணுறது அதிகமான ரேட்டுக்கு கொள்முதல் பண்ணுறோம், சப்ளை பண்ணுறது கம்மியான ரேட்டுக்கு சப்ளை பண்ணுறோம். அப்போ நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ண வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை.
நீங்கள் தான் இப்போ நீங்கள் நம்ம செந்தில் பாலாஜி விஷயத்தில் ஒரு சசிகலான்ற ஒரு பேர் ஒன்று அடிப்படும். அந்த பொம்பளை யாருன்னா அந்த இருபத்தி ரெண்டு கோடிக்கு வந்து பேங்க்கில் வந்து அந்த வீட்டை அடமானம் வச்சுருந்தாங்க இல்லையா இடத்த, அந்த இடத்த வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு இவங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா. அப்போது அந்த அம்மா கூட இவங்களுக்கு ஒரு ரகசிய ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது என்னன்னா அந்த அம்மா வந்து இந்த காற்றாலை இந்த மாதிரியான மின் ப்ரைவேட்டாக மின்சாரம் தயாரிக்கிற ஒரு யூனிட்டை வச்சுருக்கு. அந்த யூனிட்டுக்கு இந்த இருபத்தி ரெண்டு கோடியை வந்து ஈடு ஏற்ற விதமாக நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த கான்ட்ராக்டை உங்களுக்கு கொடுத்துட்றேன், உங்ககிட்ட கரண்ட்டை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்லாம் ஒப்பந்தம் போட்டு இவங்க பண்ணது தான் செந்தில் பாலாஜி மேட்டரில் வெளிப்படையாக வெளியே வந்தது. அப்போது இந்த மாதிரியான தப்புகளையெல்லாம் இவங்க பண்ணிட்டு அப்போ வந்து நாங்கள் வந்து வெளியிலேருந்து மின்சாரம் வாங்குறோம், அதை வாங்குறோம், இதை வாங்குறோம், உள்நாட்டு மின்சார உற்பத்தியை வந்து அதிகரிங்க, சோலார் உற்பத்தி இங்கே நாடு முழுக்க இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க பல இடங்களில் வருது இல்லை, பண்ணுங்க.
முதல்ல நீங்க ஊழல் பண்ணதை நிறுத்தினாலே ஓரளவுக்கு எல்லாம் சரியாயிடும்.
சோலார் சோலார் வந்து கண்ணு
சார், என்ன என்ன தேவை சார்? நம்ம விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்சவொடனே அறிவிப்பு வெளியிடுறீங்கன்னா என்ன தேவை இருக்கு? முன்னாடியே அறிவிச்சிருக்கலாம்ல.
இங்க பாரு, இதெல்லாம் நீ சொல்லி நாங்க செய்ய வேண்டிய நிலையில நாங்க இல்லை.
அப்போ உங்க இஷ்டத்துக்கு தான் செய்வீங்க.
சார் அவர் ஒரு பொதுமக்களா கேட்கறாருங்க.
பொதுமக்களை கேட்குறாரு. நாங்கள் இப்போ வந்து அறிவிச்சிருக்கோம், அடுத்த மாதம் பில்லில் தான் அது வரப்போகுது, இன்னைக்கு பில்லில் வராது, புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது ரெண்டு விஷயம் இதில் பார்க்கணும். இவர் சொல்கிறாருல்ல, முந்தைய அரசு முந்தைய அரசு முந்தைய முந்தைய அரசு வந்து என்ன பண்ணுச்சுன்னா பதினேழு அதாவது ஏழு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசாவுக்கு ஒப்பந்தம் போட்டுட்டு போயிடுச்சு பதினஞ்சு வருஷத்துக்கு.
ஏங்க ஜூலை ஒன்னுலேருந்தே வந்து அது கணக்கிடப்படுதுன்னு சொல்லிட்டாங்க சார்.
அதை வந்து நம்ம கேன்சல் பண்ண முடியாத ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸில் தான் இருந்தோம். அப்படி இருந்ததுனால தான் அது இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வேற இருக்குது. இதுக்கிடையில் நேற்றுக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஆயிரம் மெகாவாட்டு வந்து நம்ம சோலார் மின்சாரம் வந்து வாங்கிறதுக்கு இன்னைக்கு அநேகமாக இன்றைக்கோ நாளைக்கோ ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இதெல்லாம் வரும்போது நமக்கு வந்து இப்போ என்னன்னா டோட்டலாக வந்து தமிழ்நாட்டில் மின்நிலை, அதாவது மின்சாரம் இது இல்லாமல் கட்டு இல்லாமல் சப்ளை வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது நுகர்வோருடைய உபயோகமும் ஜாஸ்தி ஆகிருக்கு. இப்போ முன்னையெல்லாம் வந்து ப பதினெட்டு பதினேழு பதினெட்டு பதினாறு இந்த ரேஞ்சில் இருந்தது, இப்போ இருபத்தி நாலு இருபத்தாறு அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு.
கரண்ட் வந்து யூஸ் பண்ண வேணான்றீங்களா?
யூஸ் யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லலைங்க, அதிகமான நுகர்வோர்கள் வந்து அதிகமாயிடுச்சு, அதிகமாக மின்சாரம் நுகரப்படுது.
ஏங்க இப்போ அப்படி வருற வந்து அப்படி கூட்டிட்டு தானேங்க போவோம். அதுக்கேற்ற மாதிரி தான் திட்டம் போடணும்.
அதுதான் அது அதான் வருஷத்துக்கு வருஷம் கூட்டிகிட்டு போகணும், அதுக்காகத்தான் திட்டம் போடணும். அது மாதிரி வருஷத்துக்கு வருஷம் மின் கட்டணமும் கூட்டிக்கிட்டு போகுது, அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமாம்,
அதிமுக ஆட்சி இருக்கும்போது வருஷம் வருஷம் மின் கட்டணத்தை கூட்டிகிட்டே வந்தாங்களா?
அவங்க கூட்டாததுனால தான் இப்போ மொத்தமாக நாங்கள் வந்து எத்தனை ஆயிரம் கோடியை கடனை வச்சுட்டு போயிட்டாங்க
சரி, அப்படின்னா நீங்க எப்படி தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க குறைப்புன்னு?
சார். இங்கே பாருங்க, தேர்தல் அறிக்கையெல்லாம் சொன்னோம், பொருள் பொய் சொன்னோமா உண்மையை சொன்னோமான்னு எனக்கு தெரியாது.
இப்ப தெரிஞ்சே போய் சொன்னீங்களா?
தேர்தல் அறிக்கை தயார் பண்ண குழுவை தான் கேட்கணும்
நீங்க சொல்ற இல்ல இல்ல இங்க பாருங்க, இவ்வளவு லாஸ் இருக்குன்னு சொல்றீங்களா?
தெரிஞ்சுதானே. ம்.
கண்ணு. தேர்தல் குழு யாரு அந்த தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணாங்களோ அவங்க தான்.
இல்ல, ஸ்டாலினுக்கு தெரியாம ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சு வச்சுட்டாங்களா எல்லாருக்கும் முன்னாடியும்?
சரி, தே அந்த தேர்தல் அந்த வாக்குறுதிகளை வந்து எழுதின அந்த குழு நம்மளை ஏமாத்துச்சு அப்படி சொல்லலாமா?
அது எனக்கு தெரியாது சார். தெரியாத விஷயத்துல நான் எப்படி தலையிட முடியும் சொல்லுங்க.
இது எப்படி இது இது எப்படிங்க இது?
சார் ஓகே சார். இப்போ இந்த மின் கட்டணம் ஒரு பக்கம் இவ்வளவு பிரச்சனையா போயிடுச்சு இருக்கு. காவிரி விவகாரத்துல ஸ்டாலின் அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இன்னைக்கு நடந்துச்சு இல்லை, இப்ப கூட்டம் நடந்து இப்பதான் சாப்பிட்டு.
ஏன் தலைமை ஏற்கலன்னு கேட்கிறாங்க. அங்க முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் தலைமை ஏற்கிறாங்க, இங்க ஸ்டாலினால ஏன் தலைமை ஏற்க முடியலன்னு கேட்கிறாங்க.
தம்பி நீங்க ஒரு விஷயம் பேசுங்க, நீர்வளத்துறை அமைச்சர் இருக்காரு, அவர் பேசுறாரு, அதை பேசி ஓடி அடையலைன்னா அப்புறம் தான் முதலமைச்சர் வரும்.
ஏங்க அதுதான் அதுதான் ஒண்ணுமே தெரியாம இருக்கிறாரு. எங்க தண்ணியா அதெல்லாம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க அப்படின்னு சாதாரணமா சொல்லிட்டு போறாரு அவரு.
இங்க பாரு, அதாவது நீர்வளத்துறை அமைச்சர் பேசி அது அந்த பிரச்சனை சால்வ் ஆகலைன்னா அடுத்து முதலமைச்சர் உட்காந்து பேசுவார்.
ஏன் முதலமைச்சர் உட்காந்து பேசினா என்ன?
ஏன் அதுல பேசலைன்னா ஏங்க நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு சீனியர் மேன்.
ஏன்னா முதலமைச்சர் உட்காந்து பேசினாருன்னா முதலமைச்சர் பிரஸ்ஸை மீட் பண்ண வேண்டி இருக்கும். அதில் அங்கே ஆளுகின்ற அந்த சித்தராமையா அரசுக்கு காங்கிரஸ் அரசு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டி இருக்கும். மயிலிறகால் விரன்னா வந்து வீசினாலும் இல்லை மயிலிறகால வந்து சொன்னாலும் அவங்க கோச்சிப்பாங்க. ஏய், எங்கள் அரசாங்கத்தை எதிர்த்தே நீ வந்து இந்த மாதிரி பேசுறியா? உங்கள் தொழில் நிறுவனம் இங்கே இருக்குது, உங்கள் முதலீடு இவ்வளோ இருக்குது, உங்கள் சொந்தக்காரெல்லாம் இங்கே இருக்கிறான்.
ஏங்க மூச்சுக்கு முந்நூறு தடவை என்ன தொழில் இருக்கு மயிர் இருக்குன்னுட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க? வே வே வாய் இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிடுவீங்களா?
மயில்கிறது அப்புறம் நான் ரொம்ப அசிங்கமாக பேசுகிறேன் பார்த்துக்க.
ஆ சும்மா என்னமோ இது பண்ணி பேசிட்டு இருக்கீங்க.
ஆ, எத்தனை எத்தனை சேனல் இருக்குது?
தொழில் ஏன் சேனல் இருந்தாக்க அது இந்தியா பூரா தான் இருக்கலாம்.
எத்தனை இருக்கு?
இது இந்தியால இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்ன
கர்நாடகா. சரி சரி சரிங்க. சித்தராமையாவுக்கு கடுமையான கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒழுங்கா தண்ணியை விடணும். முதல்ல ஒரு ஒரே ஒரு பிரஸ் மீட் வைக்கிடுங்க.
பிரஸ் மீட் வைப்பாரு பாருங்க சார்.
வைக்கட்டும் வைக்கட்டும்.
இன்னைக்கு பேசுனதெல்லாம் பாருங்க சார், பார்க்காம கடுமையா சாடி இருக்காரு சார்.
என்னது? யாரு
சார், நம்ம கூட்டணியில் இருக்கோம் சார், இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கோம்.
அதாவது சிவகுமார் வந்து நாங்க வந்து டேம் கட்டுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும், அது எப்படியான தமிழர்கள் தான் டெல்லி இதுல பெங்களூர்ல வாழ்றாங்க, அதனால வந்து நீங்க இதுக்கு அனுமதி கொடுக்கணும், தமிழக மக்கள் நீங்கள்லாம் அனுமதி கொடுக்கணும் நம்மள்கிட்ட கேட்கிறாரு, மக்கள்கிட்ட கேட்கிறாரு. அப்பதான் ஸ்டாலின் நல்லா ஸ்ட்ராங்காவே சொல்லியிருக்காரு.
என்ன ஸ்ட்ராங்கன்னா டபுள் ஸ்ட்ராங் டீம் ஏரியா?
என்ன சார் உங்க கஷ்டம், என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுமே வாயை தர
எப்படினாலும் எங்க திமுகவை நீங்க கழுவி கழுவி ஊத்தணும்.
ஏங்க வாயை திறக்காம இருக்கிறீங்க, அதாங்க பிரச்சனை.
வாயை திறக்கிறோங்க, வாயை திறக்காம நாங்க இருக்கிறோம் பூட்டு போட்டா போட்டு வச்சிருக்கோம்.
ஆ, சும்மா ஒரே ஒரு டிஎம்சி தண்ணியை வந்து திறந்து விடணும்.
ஆமா,
அன்னைக்கு வந்து கிருஷ்ணசாகர் அணையில கேஎஸ்ஆர் டேம்ல நூறு அடி தண்ணி இருக்கு. ஆ, ஒரு ஒரு டிஎம்சி திறந்து விடுனாங்க, அதுக்கே உங்களுக்கு வலிக்குது. அது ஏன் நீங்க கேட்க மாட்டீங்க?
சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியுமே திறந்து விடலை அப்படின்னு சொன்னா நம்ம சொல்லி திறந்துருவானா ஐயா?
ஏன் ஒரு கண்டனத்தை தெரிவிங்க,
அப்ப நம்ம என்ன செய்யணும்? பழைய ராஜாக்கள் காலம் மாதிரி நம்ம இங்க இருந்து படை பட்டாளங்களை தட்டிட்டு போய் சண்டை போட்டு
கீச்சிருவீங்க.
இல்லை சார், நம்ம ஒரே கூட்டணியில தான் சார் இருக்கோம். அதுதான் எல்லாருமே கேட்குறாங்க.
போய் போய் ஓட்டு
கூட்டணிங்கிறது வேற, அந்தந்த மாநில
ஆ
கேட்குறீங்க, ஓட்டு கேட்குறீங்க.
பிரச்சனைங்கிறது வேற
அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஓட்டு கேட்டு வழிய வழியே ஓட்டு கேட்டு நின்னீங்க.
ம்
திரும்பவும் எம்பி தேர்தல்லையும் போய் ஓட்டு கேட்டீங்க.
சார். இங்க பாருங்க, தேர்தல்ங்கிறது வேற, அந்தந்த மாநில பிரச்சனைங்கிறது வேற.
ஆ,
திருமாவே என்ன சொன்னாரு?
இப்போ நீங்க நீங்க என்ன ஒன்று தெளிவாக சொல்லுங்க, நீங்க இந்த மாநிலத்தாளா கர்நாடக மாநிலத்தாளா?
நாங்க இந்த மாநிலத்தாலும் இந்த மாநிலத்துக்கு தேவையானவைகளை நாங்கள் பெற்று தருவதற்கு தயாராக இருப்பதோடு மட்டுமல்ல, அதற்கு போராடுவதற்கு உங்களோடு எங்களோடு சேர்ந்து போராடுவதற்கும் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தயாராக இருக்கிறார்.
நீங்க எங்களுக்கு நீங்க எங்களுக்காக போராடுவீங்களா ஆந்திராவுக்காக போராடுவீங்களா?
நாங்க உங்களுக்காக இல்ல, எங்களுக்காகத்தான், இந்த தமிழக மக்களுக்காகத்தான்.
ஆ, இல்லை ஆந்திரா ஸ்டேட்டுக்காவது போராடுவீங்களா இல்லை தமிழ்நாட்டுக்கு போராடுவீங்களா?
ஏ சும்மா நீங்க இந்த மாதிரி போற போக்குல எல்லாம் இந்த மாதிரி ஊசியை நுழைக்காதீங்க.
சரி, நான் நேரடியாக தானே சொல்றேன்.
ஆந்திரா ஸ்டேட்டு மயிறு ஸ்டேட்டுன்னுட்டு சும்மா என்ன நேரம் சொல்றீங்க
சும்மா இல்லாத எதுக்கு மயிறு கீறுனீங்க நீங்க?
நீங்க? அதாவது நீங்க என்ன பேசுறீங்க?
என்கிட்ட எவ்வளோ இருக்குது, நான் எதனா பேசுறேன்னா?
எது நீங்க என்னத்துக்கு எங்களை இவ்வளவு கழுவி ஊத்துறீங்க?
ம் என்ன அதாவது நாங்கள் கேட்குற சித்தராமையா பேசுகிற அளவுக்கு தண்ணி தரமாட்டேன்னு சித்தராமையா பேசுகிற அளவுக்கு திமுக தலைவர் ஏன் தண்ணி தரமாட்டேன்?
நான் உங்களுக்கு என்ன நாங்க தவறு பண்ணணும் சொல்லுங்க.
அவ்வளோ திமிரா
ஏங்க ஒரு முட்டாள் பேசிட்டாங்கிறதுக்காக நம்மளும் அந்த முட்டாள்தனமா ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா ஐயா? என்ன பேசுறீங்க?
எப்படி?
அவன் பேசுறது கொஞ்சமா நியாயமா இருக்கு. சிவகுமாரும் சித்தராமையாவும் பேசுறது சரிதானா?
நான் அதைத்தான் நாங்கள் கேட்கறேன், நீங்க எங்ககிட்ட கேட்கறீங்க.
அப்புறம் அது தவறான பேசுறான், தவற தவறா சொல்றான்.
அதை ஸ்டாலின் அவர்கள் சொல்லலாம்ல
அதை வந்து நம்ம எதுக்கு நம்மளும் போய் என்ன தவறா பேசணும்?
அப்ப அப்ப அவன் இஷ்டத்துக்கு பேசணும், அந்த ஆள் இஷ்டத்துக்கு செயல்பட்டு விட்டுடலாமா?
அவன் அவன் செயல்பட முடியாது சார்.
எப்படி
நம்ம இப்ப கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போறோம் சார்.
ஏங்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு போறீங்கன்னாங்க?
சார் வேற என்ன சார் பண்ண முடியும்? வேற என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ஓட்டு கேட்கும்போது நொட்டுறீங்கல்ல, நாங்கள் இந்தியா கூட்டணியில் ஒன்றா இருக்கிறோம், நாங்கள் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறோம்னா ராகுல் காந்தி சொல்லுங்க, சித்தராமையா கொஞ்சம் சொல்லியான்னு
எது எல்லாம் பேசாமல இருப்பாங்க
சார்? நீட் விவகாரத்துக்கு நீட்
பேசியிருந்தா தான் தண்ணி வந்திருக்குமே.
சார். இங்க பாருங்க, தண்ணி இப்ப வந்துட்டு தான் இருக்கு.
ம்
இருபத்தோரு கனஅடி தண்ணீர் வந்து கிருஷ்ணாசாகர் அணையிலிருந்து ஆயிரம் கனஅடியும், கபினியிலேருந்து இருபது டிஎம்சியும், ஆக மொத்தம் இருபத்தோரு கனஅடி தண்ணீர் இப்போ வந்துகிட்டு இருக்கு.
ஏங்க சும்மா சும்மா ஏதாவது ஒரு கதை விடாதீங்க. ம் இன்னும் சொல்ல போனால் சொல்ல போனால் சென்னையில் குழாயில் தண்ணி வரதுக்கு கூட அந்த காவிரி தண்ணி வந்து தான் ஏற்றியாந்து விடுறாங்க சொல்லுவீங்க.
வேணா சந்தேகம் இருந்தால் மொபைலை ஓப்பன் பண்ணி பாருங்க சார். பாருங்க சார், நீங்க மொபைலை ஓப்பன் பண்ணி பாருங்க. அவன் விடலை, அது ஏற்கனவே இதாகி ஃபுல்லாகி வந்துகிட்டு இருக்கு.
ம்
இப்போ அவன் ஒன்றும் திறந்து விடலை, ஃபுல்லாகி தான் வருது.
ஆ
சார், நம்ம ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு என்ன ஆக போகுது?
யாருகிட்ட பேச்சுவார்த்தை?
காங்கிரஸ் கூட தான்.
காங்கிரஸ் கூட நம்ம இங்க பாருப்பா, அதெல்லாம்
நீங்க தானே கூட்டணியில தானே இருக்கீங்க சார். நீட் விவகாரத்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் லெட்டர் போட்டு வாங்க பேசலாம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அழைக்கிறாரு. இந்த விவகாரத்துக்கு நீங்க ஒரு லெட்டர் போடலாம்ல ராகுல் காந்திக்கு?
அதெல்லாம் லெட்டர்லாம் போடாம எழுதாமலாம்
எங்க இல்லையே சார்.
கருணாநிதி அட்லீஸ்ட் கருணாநிதி அவர்கள் இருந்தா
இருப்பாங்க. கண்ணே இங்க பாரு
ம்,
சோனியாவுக்கு லெட்டர் போடுவார் அடிக்கடி.
சார், இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து அனைத்து சட்டமன்ற கூட்ட கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய கூட்டம் நடந்திருக்கு. கொஞ்சம் பொறுத்துக்கங்க, நாளைக்கு இதனுடைய முடிவு என்னன்னு இன்னைக்கு சாயந்தரம் தெரியும்.
ம்
நம்ம தண்ணி வாங்கி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா ஐயா. அப்படி தண்ணி வாங்கி கொடுக்காம அப்புறம் நீங்க என்ன பண்ணுவ? குடிக்கிறதுக்கு எங்க போவ?
அது ரொம்ப நாளா தண்ணி இல்லாம தான் இருக்கும், அதனால தான் கேட்குறோம்.
விவசாயம் பண்ண எங்க போவ? அதெல்லாம் தண்ணி எல்லாம் இருக்கு தமிழ்நாட்டுல, ஒன்றும் கவலைப்படாத.
ம், நிறைய விவசாயிகள் போராடுறாங்களா சார் டெல்டால?
அதெல்லாம் டெல்டா விவசாயி எந்த வருஷம் தாண்டா போராட்டம் பண்ணல?
சார் நம்ம தான் சார் டெல்டா தலைவன்லாம் சொல்றோம்,
நானும் டெல்டாக்காரன்.
எந்த வருஷம்
டெல்டாக்காரன்.
காவேரியை மீட்டிய நங்கைன்னு தங்கைன்னு தங்க தாரகைன்னுலாம் கொடுத்தீங்களே, அது காவேரியை மீட்டிட்டு வந்தது என்னாச்சு?
ம்,
காவேரி அப்ப
இப்போ ஆட்சியில் யார் இருக்குது? ஆட்சியில் யார் இருக்குது?
ஆட்சியில் இப்ப இருக்க அந்த அம்மா ஆட்சியில் இருக்கும்போது மீட்டிட்டு வந்துச்சு. நாங்களே என்னத்த
ஏங்க
அவங்க நடவடிக்கையாச்சும் எடுத்தாங்க சார், கண்டனம் தெரிவிப்பாங்க,
மீட்டுச்சு?
அந்த அம்மா
லெட்டர்
ஆமா
தான் அந்த அம்மா தான் கெசட்ல கொண்டு வர வச்சாங்க.
போடுவாங்க.
ஆமா, இப்ப கஜெட்ல கொண்டு வந்து பாப்பா தண்ணி வந்துருச்சா?
ஏன் வரலையாப்போ?
எங்க வந்திருக்கு
ஏங்க இப்ப நீங்க இங்க இங்க சோனா ஆட்சி இருக்கிறதால அவங்க தரமாட்டேன்றான்.
சார்? சும்மா இருங்க சார்.
இதே இப்ப ஜெயலலிதா ஆட்சி இல்லைன்னா இப்ப சித்தராமையா சொல்லிட்டு வரா?
இங்க பாருங்க, எது
ஜெயலலிதா ஆட்சி இருந்திருந்தால், ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்திருந்தால் சித்தராமையா அப்படி சொல்லிட்டு வரா? திருப்பி வச்சிருக்கோம்.
<laughs> அதெல்லாம் சார் இங்க பாருங்க, சட்டம் வந்து நீதிமன்றம் தான் நமக்கு ஃபைனல் அத்தாரிட்டி.
நீங்க சட்டத்துக்கு முன்னால் நீங்க சப்பன்றதை ஒத்துங்க.
நம்ம நீதிமன்றம் ஃபைனல், நமக்கு நீதிமன்றம் தான்
ஏங்க எல்லாத்துக்கும் நீதிமன்றம் போக முடியுமா? அவன் வந்து ஒரு உத்தரவை வந்து மதிக்காம அந்த ஆள் பேசுறான்.
சார். இப்ப அப்ப என்ன செய்யறது? கத்தி கப்படா தூக்கிட்டு போலாமா?
நீங்க போ போங்க போங்க போய் இல்லை நே நே நே
ஆ போங்கன்னா அப்ப நீ நீங்க வாங்க, நீங்களும் வாங்க, சேர்ந்து போவோம்
இல்ல சார், இப்போ
ஏங்க நேரடியாக போய் ரா ராகுல் காந்தி சட்டையை பிடிங்க.
சார். வாங்க சார், சேர்ந்து போவோம்.
சார் நீங்க தான் சார்
நாங்கெல்லாம் வர மாட்டோம்.
அப்புறம்
கூட்டணியில் இருக்கீங்க, நீங்க தான் போய் சட்டையை பிடிக்கணும்.
நாங்க நேரடியா போய் நாங்க சட்டையை, நீ தானே பாதிக்கப்பட்டிருக்க, நீ தானே வாய்க்கிலேயே பேசுற.
ம், கூட்டணியில நாங்க இல்ல, ராகுல் காந்தி கூட.
அரசு அரசு யாருக்கிட்ட இருக்குது?
எது அரசு எங்கள்கிட்ட இருக்குல்ல, அமைதியா உக்காந்துருங்க, தண்ணி வரும்.
அரசு யார்கிட்ட இருக்குது? முடியாதுன்னா விட்டு போங்க, ஆ ரிசைன் பண்ணிட்டு போங்க, தேர்தல் வரட்டும்.
ம்.
அது நீங்க சொல்ல வேண்டாம், அது எங்களுக்கு தெரியும்.
ஆட்சி வந்து நடத்துறது, ஆட்சி நடத்துறதுக்கு வக்கீல்னா விட்டு போங்கன்னு சொல்றோம்.
அதுக்கு தானே வர்றீங்க, சுத்தி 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 எல்லாம் அதுக்கு தான் வர்றீங்க. ஆ விட்டுட்டு போவோம்.
இல்லைன்னா உங்க இளைய தளபதி அனுப்புங்க. இது வேற யாரு? சின்ன தலைவரை, அவர் சின்ன பகுதி உதயநிதி அனுப்புங்க, போய் பேசிட்டு வரட்டும்.
இதெல்லாம் ரொம்ப வாய் துடுக்குங்க, ரொம்ப வாய் துடுக்கு. என்னன்னா,
ஏங்க நம்ம தலைவர் போகாத இடத்துல உதயநிதி அனுப்புறீங்கல்ல, அனுப்புறீங்களா இல்லையா?
ஆமா உதயநிதி அனுப்புறேன்னு சொல்லுங்க இளைஞர். அவன் அதை விட்டுவிட்டு சின்ன பகவதி குட்டி பகவதி என்ன
ஒரு மிரட்டு தான், ஒரு சினிமாக்காரர் தானே அவரு, அது மாதிரி சொல்றது தான்.
ஆஹ ஆ
ஏதாவது வந்து எதுனால போய் சின்னவர் பார்த்தீங்களா, சின்னவர்கிட்ட சொன்னீங்களா அப்படின்லாம் கேட்குறீங்கல்ல, அது சின்னவர் அனுப்புங்க.
நடக்கும் சார், நல்லதே நடக்கும்.
சார் என்ன என்ன தயக்கம் சார்? பயமா இல்ல பாசமா ஸ்டாலின் அவர்களுக்கு?
தம் தம்பி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு அந்த செய்தி இன்னைக்கு சாயந்தரம் வரும்.
ம்.
என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கிறது எனக்கு இந்த நிமிஷம் வர தெரியாது.
இல்ல சார், இப்போ கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, கர்நாடக அரசுக்கு தான் கண்டனம் சொல்லியிருக்காரு. ஏன் அதுல காங்கிரஸ்ன்ற பேரே வரல?
எதுக்கு காங்கிரஸ்ன்னு சொன்னான்னா அந்த அரசுன்னு சொன்னான். அரசு யார் அரசு?
காங்கிரஸ் அரசு தான் சார்.
அப்புறம் என்ன ஐயா இப்ப தீம்
காங்கிரஸ் குறிப்பிடுறதுல என்ன ஆக போகுதுன்னு நான் கேட்கிறேன்.
என்ன இது என்னமோ என்னமோ ஒண்ணு சொன்ன மாதிரி இருக்குது.
இப்போ நாங்களே புரிஞ்சுக்கணும். ஆ சித்தராமையா அரசு நாங்கள் புரிஞ்சுக்கணும்
ஏன் சித்தராமைய அரசுன்னு சொல்லல, அங்க கர்நாடக அரசுன்னு தானே சொல்லியிருக்காரு.
சார். எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அங்கே வந்து நமக்கு எதிரான கட்சிகள் இருந்த போதும் தண்ணி வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஒரே கூட்டணியில் இருக்கிற கட்சி தானே, இப்பயே உங்களால் முடியலையே ஐயா, அதை ஏதாவது சொல்றீங்களா?
சார் வரும் சார், தண்ணி வரும் சார், தண்ணி வரும், கவலைப்படாதீங்க.
என்ன வரும்? ஒன்றும் பேச முடியல பாரு. ரெண்டு தடவை மயிறு நேரம் அதோட வாய மூட்டாரு பாரு.